என்ன பெரிய தந்தை பெரியார், சமணர்கள் தெரியுமா? சமணர்கள்லாம் ஜெயினர்கள் இல்லை, ஆசிவகத்தை சேர்ந்தவங்க தான் உண்மையான சமணர்கள்.
திராவிட இயக்கங்கள் உருவாகிறதுக்கு முன்னாடியே தந்தை பெரியார், தந்தை பெரியார் என்ன, அவரோட அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன் எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் தமிழர்கள் சமத்துவ கொள்கையோடையும் முற்போக்கு சிந்தனையோடையும் வாழ்ந்தவங்க.
புறநானூற்றில் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடலை பாடியவர் பக்கொடுக்கை நன்கணியார். இவர் வந்து ஒரு ஆசிவக துறவி. அது என்ன பாட்டு அப்படின்னா, ஓரில் நெய்தல் கரங்க அப்படின்னு அந்த பாட்டு தொடங்கும். அந்த பாட்டோட பொருள் என்னன்னா, ஒரே ஊரில் புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த இளம்பெண் அவர் கணவரோட சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி கணவனை இழந்த இளம்பெண் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கு. இப்படிப்பட்ட உலகத்தை படைச்சவன் எப்படி அருள் உள்ளம் கொண்டவனாக இருக்க முடியும்? இந்த உலக வாழ்க்கை துன்பங்களால் நிறைந்தது. அந்த துன்பத்தை நினைச்சு வாடி போயிடாம அந்த துன்பங்களுக்கு இடையில இருக்க இன்பத்தை காண, வெற்றியை பெற முயற்சி செய்யுங்க. இப்படிப்பட்ட பாடலை எழுதின புலவருக்கு எந்த பெரியார் பகுத்தறிவை சொல்லி கொடுத்தது?